Hi friends, welcome to Dhanash vlog channel. Okay, ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமர் சொல்லிட்டேன், சாரி, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு எப்படி கட் பண்ணி எடுத்தீங்க, அதோட எப்படி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்ற வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த கட்டிங் ஒரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டோட கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் அந்த த்ரீ டாட் பிடிக்கிறத மட்டும் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சப்ஸ்கிரைப் அந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒவ்வொருத்தரும் இதை மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரியான வீடியோஸ் நான் ரெடி பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வரிசையாக போடுறேன். எனக்கு போட்டிங்களே அவங்களுக்கு போட்டாங்க அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. கரெக்டாக அடுத்தடுத்து எனக்கு தெரிஞ்ச எனக்கு எப்படி மெத்தட் தெரியுமோ அந்த மெத்தடில் நான் உங்களுக்கு நீங்கள் கொடுத்த கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து நான் கண்டிப்பாக என்னோடய வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். நிறையா பேர் சாரீஸ்லலாம் சுடிதார் கேட்டீங்க, நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். மறக்காமல் என் சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பேக் பார்ட்டை வச்சு தான் நான் எப்பயுமே ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுவேன். நம்மளோட வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க கொடுத்துருக்க ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், ஓகேங்களா? அதனால நான் ப்ளவுஸை எப்படி ஃபுல்லாகவே ஃப்ரண்ட் பார்ட்டை கிராஸில் போட்டு எடுக்கிறேன்றதை பாருங்கள். பேக் பார்ட் வந்து நேராக எடுத்திருப்பேன். ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கும்போது அந்த பேக் பார்ட் பீஸை நான் கிராஸில் போட்டு நல்லா ஃபுல்லாக கிராஸில் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போட்டு எடுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு கிராஸ் கட்டிங் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த பேக் பார்ட் அப்படியே போட்டு அதில் எங்கெங்கே மார்க்கிங் இருக்கோ அதே அளவுக்கு ஸ்கேல் வச்சு தான் நான் லைன் கொடுப்பேன், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் பிகினர்ஸ் வந்து ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணால் உங்களுக்கு அளவுகள் வந்து கண்டிப்பாக மாறாதுங்க. எப்பயுமே சுற்றி அந்த ப்ளவுஸ் எவ்வளோ இன்ச்சோ அதை சுற்றி நான் எல்லா இன்ச்சுமே கொடுத்துருவேன். கொடுத்துட்டு பேக் பார்ட்டை எடுத்துருங்க. எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன நோட் பண்ண போகிறோம் அப்படின்னா, எப்பயுமே அந்த ப்ளவுஸ் பேக் பார்ட்டை விட நம்ம ஆம்கோல் கை சுற்றளவு கிட்ட ஒரு கா ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டுக்குவேன் நான். அதுக்கு தான் ரெண்டாவதாக ஒரு அரை இன்ச்சு விட்டு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால அப்படின்னா அந்த இடத்துல நம்ம மூணு டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த கை ஆம்கோல் கிட்ட அந்த டாட் பிடிக்கும்போது அந்த அரை இன்ச்சு உள்ளே வாங்கும். அப்படின்றப்ப நமக்கு சைடு கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் தையல் போடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால அந்த அரை இன்ச்சு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கை அந்த பேக் பார்ட்டை அப்படியே போட்டுட்டிங்க. போட்டுட்டு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டோட நெக் எடுத்துக்கோங்க. நெக் எடுத்துகிட்டு கரெக்டாக அளவு எங்கே மார்க் பண்ணியிருக்கோம், இப்போ தையலுக்கு கால் இன்ச்சு விடணுங்கிறதுனால நான் கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு தான் ப்ளவுஸை இறக்கி வச்சுருப்பேன். நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் கழுத்தோட அகல அகலத்தை கரெக்டாக நம்ம வந்து ப்ளவுஸை வந்து கரெக்டாக பெண்ட் பண்ணி எடுத்து கொண்டுட்டு வந்து ப்ளவுஸுக்கான மார்க்கிங் கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? கரெக்டான மார்க்கிங் தான் கொடுத்துருக்கேன், நல்லா நோட் பண்ணுங்கள். நான் எப்பயுமே ப்ளவுஸை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டான மார்க்கிங் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு மேலே கால் இன்ச்சு தையலுக்கு அதுக்கப்புறம் நான் ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் த்ரீ டாட் எப்படி பிடிக்கணும், ஈஸியாக அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கனால அதே அளவு மாறாமல் டாட் எப்படி பிடிக்கலான்றதை தான் நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு அந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியையும் ஷோல்டரோட பகுதியையும் சமமாக எடுத்துக்கிட்டு ரொம்ப இழுக்கெல்லாம் வேண்டாம், நார்மலாக வைங்க. ஓகேங்களா? நான் அப்படி இழுக்காதீங்க, இழுக்காமல் நார்மலாக வச்சு சென்டர்லேருந்து கரெக்டாக கணக்கு வச்சு எவ்வளோ தூரத்துக்கு வருதோ அந்த லைன் வச்சு ஒரு மார்க்கிங் கொடுத்துருங்க. மேலே கால் இன்ச்சு தையலுக்கு விடணுங்கிறத மறந்துடாதீங்க. கரெக்டாக நோட் பண்ணுங்கள். பிகினர்ஸ் இது உங்களுக்கு தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். கரெக்டான அந்த முடிகிற இடத்துல ஒரு டாட், முடிகிற இடத்துல ஒரு டாட் வச்சுருக்கேன். கீழே கால் இன்ச்சு தள்ளி வச்சுருக்கேன். அது எதனால அப்படின்னா தையலுக்கு கால் இன்ச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்து அங்கேயே நான் மார்க் பண்ணியிருக்கேன். எப்பயுமே நம்ம அளவு ப்ளவுஸை அளந்து ஒரு மார்க்கிங், கால் இன்ச்சு தள்ளி தையலுக்கு ஒரு மார்க்கிங், அதை வந்து மறக்காதீங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதில் ஒரு லைன் போட்டு ப்ளவுஸ் வந்து இது பண்ணிக்காச்சு, ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து நெக்கு அதே லைனில் லைன் கொடுத்து, அவங்க ரவுண்ட் நெக் தான், அதனால் ரவுண்ட் நெக் வச்சுக்கிட்டேன். இப்போ நான் கட் பண்ணிகிட்டு இருக்க அந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். நான் நாளைக்கு போஸ்ட் பண்ண போகிறதுல ஃபுல் லைனிங் ப்ளவுஸை எப்படி அழகாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் அடுத்து நாளைக்கு போட போகிற வீடியோவில் நான் கண்டிப்பாக போட போகிறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். லைனிங் ப்ளவுஸை எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக அண்ட் குயிக்காக தச்சு முடிக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம மெயின் டாட்டு எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றத பாருங்கள். கழுத்து அகலம் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அந்த இன்ச்சை அளந்துக்கோங்க. கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்குது. கழுத்து அகலம் நம்ம எவ்வளோ இன்ச்சு வச்சுருக்கோமோ அது அதோட மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு கால் இன்ச்சு விடுவோம் இல்லையா, அதையும் சேர்த்து கால் இன்ச்சு, அப்போ மூணே கால் இன்ச்சு. அதை மூணே கால் இன்ச்சோட ப்ளஸ் ஒரு இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணிக்கணுங்க. கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதோட ப்ளஸ் ஒரு இன்ச்சு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு கீழே அந்த இதை கரெக்டாக குறிங்க. நாலே கால், மூணே கால் இருந்துச்சா ப்ளஸ் ஒரு இன்ச்சு சேர்க்குறப்ப நாலே கால், நாலே கால்ன்றதுல நான் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு பக்கம் அளவு நீங்கள் வந்து ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ்லாம் நீங்கள் அளந்தே பார்க்க வேண்டாம். இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக கட்டிங் வந்து கரெக்டாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லைனையும் நம்மளோட சென்டர் டாட்டையும் கரெக்டாக கனெக்ட் பண்ணிடுங்க. இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு டாட் வச்சுருக்கேன், அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு டாட் வச்சுருக்கேன். ரெண்டையுமே கரெக்டாக நம்மளோட சென்டர் டாட்டில் கரெக்டாக வந்து இணைச்சிருக்கேன். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு குடஞ்சிக்கோங்க. ரொம்ப வேண்டாம், லைட்டாக எவ்வளோ மைல்டாக போட்டிருக்கேன்னு பாருங்கள் நீங்களே. ஏன் நம்ம பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மைல்டாக கொஞ்சம் ஃபேட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்குலாம் தேவையில்லை. ஃபேட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் சுருக்கம் அதிகமாக காட்டும். அதுக்காக தான் லைட்டாக குடஞ்சிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா நம்ம கைப்பகுதியையும் எப்பயுமே நான் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் சரி, என்னோட மெத்தட் படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நான் ஒல்லியாக இருக்கிறவங்களும் சரி, வெயிட் போட்டிருக்கவங்களுக்கும் சரி, நான் எல்லாருக்குமே வந்து கை குடஞ்சி தான் கட் பண்ணுவேன். பட் ஆனால் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டோட ஆம்கோல் சைடை குடஞ்சி கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் வெயிட் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் கட் பண்ணுவேன் சிஸ்டர்ஸ். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த அந்த வளைவு இட பெண்டிங்கில் மட்டும்தான் லைட்டாக மைல்டாக குடஞ்சி விடுவேன். கைக்குமே எல்லாமே மைல்டாகவே பண்ணுங்கள். ரொம்ப டீப்பாக பண்ணிட்டீங்கனாலையுமே ப்ளவுஸ்லாம் இழுத்து பிடிச்சாப்புல ஆயிரும். ஆம்கோல்லாம் கை தூக்கும் போது டைட்டாக இழுத்த மாதிரி ஆயிரும். அதெல்லாம் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃப்ரண்ட் பார்ட் வாங்க, சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் கட் ஃப்ரண்ட் பார்ட்டோட கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் கேட்டிருந்தீங்க. அதனால தான் நான் ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் எடுத்து உங்களுக்காக இன்றைக்கான அந்த வீடியோ நான் ரெடி பண்ணி போட்டிருக்கேன் சிஸ்டர். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் எனக்கு வந்து ஓகே ஓகே நம்ம சொல்லி கொடுத்தது எனக்கு ஓகேன்றது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அந்த லைனிங் கிளாத்தில் நான் அதை போட்டு அந்த பீஸை எடுத்துக்கிறேன். அவங்க வந்து இந்த ப்ளவுஸுக்கு இந்த லைனிங் துணி அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டில் இருந்துச்சு சிஸ்டர், இதை போட்டால் தெரியாதுல்ல, நீங்கள் எனக்கு போட்டு கொடுத்துருங்க, இதே சும்மா போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, பார்த்தேன் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல. அதனால நான் அவங்க கொடுத்த அந்த லைனிங் ப்ளவுஸே போட்டு நான் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அதே ஃப்ரண்ட் பார்ட்டை எப்படி ஸ்டிச் பண்ணலான்ற வீடியோவும் கேட்டதுனால அதோட தொடர்ச்சியாக நான் ரெடி எடிட் பண்ணி உங்களுக்காண்டி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து கரெக்டாக எப்பயுமே ஃப்ரண்ட் லைனிங் கிளாத்தை விட ஃப்ரண்ட் பார்ட் ப்ளவுஸோட துணி வந்து கொஞ்சம் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சு தான் நான் கட் பண்ணுவேன். அதை நான் உங்களுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நிறைய உங்களுக்கான டிப்ஸ் இருக்குது. வீடியோஸில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த த்ரீ டாட்லாம் வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே ஒரே மெத்தடில் பிடிச்சாலே சூப்பர் தாங்க. அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க. அளவு ப்ளவுஸ் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்க, மீடியமாக இருக்கிறவங்க, ஒல்லியாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு தகுந்த மாதிரி டாட் பிடிக்கணும். நான் அதை அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு கழுத்து பாட்டை எப்பயுமே அடித்து திருப்பிக்குவேன். லைனிங் வந்து நம்ம தனியாக லைனிங் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கழுத்து தனியாக வந்து கிராஸ் பீஸ் எடுத்து கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ண மாட்டேன். லைனிங் பீஸையே அப்படியே அடித்து திருப்பிடுவேன். அப்போ கொஞ்சம் வேகம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வேலை இருக்காது. லைனிங் ப்ளவுஸில் டக்குன்னு நம்ம அடித்து திருப்பின மாதிரி ஆயிரும். அடித்து திருப்பிட்டாலே நெக்கு சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள், ரவுண்ட் நெக்கு. அதுக்கப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸை அந்த இதுக்கு மேலேயே ஒரு ஓரமாக ஒரு தையல். அந்த தையல் எதனாலனா துணி லைனிங் துணியும் நம்ம ப்ளவுஸோட சாரீ துணியும் விலகாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ஸ்டிச்சிங் கொடுத்துக்க சொல்கிறேன். பிகினர்ஸ்க்காக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சுற்றி ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு ப்ளவுஸ் அழகாக ஸ்டிச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். லைனிங் துணி தனியாக, ப்ளவுஸோட துணி தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக மூவ் ஆகாமல் அழகாக இருக்கும். ஷேப்லாம் வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃப்ரெண்ட் சொல்லியிருந்தீங்க, எத்தனை தடவை லைக் போட சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி எனக்கு பேசும்போதே ஆல்ரெடி அதே மாதிரி வந்துடுது. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம் இல்லையா, அதனால தான். நெக்ஸ்ட்டு அதே மாதிரியே அடுத்த ப்ளவுஸையும் கழுத்து நெக் வச்சு நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் வச்சு திருப்பணும் சிஸ்டர்ஸ். அதை மட்டும் நல்லா மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று லெஃப்ட் சைடு ரைட் சைடு எதுன்னு சொல்லி கரெக்டாக பார்த்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். பிகினர்ஸ் உங்களுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அவங்க வந்து அவங்க வந்து அவசரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வச்சு தைச்சிருவாங்க. பார்த்தா ரெண்டுமே ஒரே சைடாக வரும். ஒரு சைடு கழுத்து வரும், ஒரு சைடு பக்கம் வந்து கை பக்கம் வர்ற மாதிரி வச்சு தைச்சிருப்போம். இந்த தடவை இதை நான் அடிக்கடி நிறைய இந்த தப்பு பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் இந்த தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த கையில் அதே மாதிரி ஒரு தையல் கொடுத்து திருப்பிடுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகே நம்ம சொல்லிக் கொடுக்குற விதம் பிடிச்சிருக்க போய் தானே அவங்க நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சரி, லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ த்ரீ டாட் எப்படி பிடிக்கலான்னு சொல்லி கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரியே பிடிச்சி கொடுத்துடலாம். அதுவுமே ஒரு டாட் மட்டும்தாங்க அளவு ப்ளவுஸில் நம்ம அளக்க போகிறோம், மற்றதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. சாரீ வந்து ரொம்ப ஸ்மூத்தான துணி, அது என்ன சொல்ல, வெயிட்லெஸ் சாரீ சொல்லுவோம்ல, வலு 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 வலுன்னு கட்டினா வெயிட்டே தெரியாமல் இருக்கும்ல, அந்த மாதிரியான சாரீ துணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்டிச் பண்ணும்போது எனக்கே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, ப்ளவுஸ் வந்து விலகி விலகி போகிற மாதிரி. சுற்றி தையல் கொடுத்துட்டு கொடுத்துருந்தா கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு தைக்கிறதுக்கு. அது இந்த மாதிரி பிகினர்ஸ்க்கு வந்து நீங்களும் அந்த மாதிரி தையல் கொடுத்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாரியில் குர்த்திஸ்லாம் நான் அப்படி தாங்க ஸ்டிச் பண்ணியே போட்டுட்ருக்கேன். இப்போ சாரீஸே மேக்ஸிமம் கட்டவே முடியறது இல்லையா? முன்னாடி உள்ள ஓல்டு சாரீஸ்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னு யோசிச்சப்ப தான் சாரியில் சுடிதார் மாதிரி நல்லா ஃப்ராக், இப்போ நம்ம வந்து ரெண்டு குழந்தை டெலிவரி ஆயிடுச்சா, வயிறு வேறு இருக்குது பார்த்தீங்களா? அதனால் கொஞ்சம் வயிறு தெரியாமல் எப்படி ஃப்ரீயாக நம்ம போடலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப அந்த ஃப்ராக் மாதிரி போட்டது நல்லா இருந்துச்சு. அதை நான் அந்த மாதிரி தான் இப்போ நான் எல்லா சாரியுமே ஸ்டிச் பண்ணி நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். நான் உங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன், மறக்காம வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து டாட் எப்படி பிடிக்கலான்றதை பார்ப்போம். ரெண்டு துணியும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ டாட்டு எந்த இடத்துல இருக்குது, ஓகேங்களா? நம்ம கரெக்டாக டாட்டுக்கான இதை நம்ம ஸ்டிச் த வெட்டும் போதே கரெக்டாக அந்த முனையை எடுத்திருக்கோம். அந்த மை அந்த முனை தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இன்ச்சு இருக்குது அந்த மெயின் டாட் மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? கீழே மார்புக்கு கீழே வரும்ல ஒரு டாட், அந்த டாட் மட்டும் தாங்க நான் அளந்து ஸ்டிச் பண்ணுவேன். மற்ற ரெண்டு டாட்டுமே நானாக தான் பண்ணுவேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு தாங்க இருக்குது. ஒரு இன்ச்சு தான் இருக்குது. ஃபேட்டாக இருப்பாங்க, அதனால் ஒரு இன்ச்சு தான் வச்சுருக்காங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒன்னே கால் ஒன்றரை வரைக்கும் வைக்கலாம். உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை தான் வச்சுருக்காங்க. அதே இன்ச்சை நம்ம அப்படியே அளவு ப்ளவுஸில் வச்சு தச்சிருவோம். உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத மறந்துடாதீங்க. கரெக்டாக அந்த மார்க்கிங்கில் நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி மடிங்க. நேராக தான் மடிக்கணும் அப்படின்னு நினச்சி நேராக மடிச்சிடாதீங்க. இந்த ரெண்டு துணி நம்ம வெட் வெட்டியிருக்க துணி கரெக்டாக மடிப்பு ஒரே மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி கரெக்டாக நான் வச்சுருக்க மாதிரி வச்சுட்டு நல்லா ஒரு இன்ச்சுக்கு கரெக்டாக அளந்துக்கோங்க. கரெக்டாக ஒரு இன்ச்சு அகலம், மேலே இருந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு கிராஸில் எடுங்க. நேராக எடுக்க வேணாம். கிராஸில் எடுத்தீங்கன்னா தான் அந்த ஸ்டிச்சிங் போடுற மாதிரியே எடுங்க. கிராஸ்ல இருந்து ரெண்டரை இன்ச்சு நேராக எடுத்தாலும் உங்களுக்கு அதே ரெண்டரை இன்ச்சு தான் வரும். அது துணி வந்து லைனிங்கும் அதுவும் வந்து ஒட்டாத மாதிரி விலகுச்சு. நான் கரெக்டாக அதை வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டு ஸ்டி ஸ்டிச்சிங் கொடுத்தேன். டபுள் ஸ்டிச்சிங் கொடுங்க, ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும். இது தாங்க த்ரீ டாட் பிடி. அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அந்த அளவுக்கு எப்படி பிடிக்கிறன்றதுக்கான வீடியோ தான் இது. அளவு ப்ளவுஸ் இல்லாமல் மெஷர்மெண்ட்டில் வீடியோ எப்படி போடுவீங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு போடுறேன். இன்னொருத்தவங்க கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றரை ஒன்னே கால் இன்ச்சு கிட்ட வைக்கணுங்க இந்த மெயின் டாட்டு. நான் இப்போ வச்ச டாட் வந்து ஒன்றரை ஒன்னே கால் கிட்ட நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். டாட் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும், ஓகேங்களா? இன்னொன்று அது ஊக்குப்பட்டு சைடு ரெண்டாக ஹோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக கால் இன்ச்சுக்கு அப்படியே மைல்டாக ரெண்டரை இன்ச்சுக்கு கொண்டு வந்துருங்க. சிம்பிள், அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க ஸ்டிச்சிங்கு. ரெண்டு பக்கம் இப்போ நம்ம ரெண்டு டாட் போட்டாச்சு. இந்த ரெண்டு டாட்டையுமே மடித்து போட்டாலே ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு தேர்ட் டாட் வந்து கரெக்டாக வந்துடும். நான் எப்படி மடித்து போடுறேன்றதை பாருங்கள்.
கரெக்டாக அந்த ரெண்டு நம்ம கட் பண்ணியிருக்க அந்த துணி வந்து நேராக இருக்கணும். ஓகேங்களா? இது ரெண்டும் சமமாக இருக்கே, நான் காட்டுற மாதிரி பாருங்கள், அந்த மாதிரி சமமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம ஸ்டிச்சிங் போடுறோம்ல அந்த இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணுற அந்த கத்திரி வச்சு கட் பண்ணுறேன் பாருங்கள், அந்த இடத்துல சமமாக இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். அந்த கிராஸு கரெக்டாக அந்த டா ஷார்ப்பாக வந்திருக்கிறதுக்கு கரெக்டாக கைக்கு ஒரு இன்ச்சு அந்த நான் வச்சு காட்டினேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி அந்த தையலை வந்து நிப்பாட்டிடுங்க. கரெக்டாக கைக்குன்னு அளவு இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் ஒரு இன்ச்சு கணக்கு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். மேலேருந்து மைல்டாக பிடிச்சிக்கிட்டே வாங்க. கால் இன்ச்சுக்கு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே மைல்டாக சுருக்கமாகவே பிடிச்சிட்டு வந்துட்டு கரெக்டாக ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுங்க டாட்டை. இதுதாங்க இந்த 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 மூணு விஷயம் மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, வேறு எதுவுமே வேணாம். கப் ஷேப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டாட் வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு லைக் கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்டையும் எனக்கு தெரிவிங்க. அதே மாதிரியே தாங்க இன்னொரு பக்கமும் இன்னொரு பக்கமும் வேறு எந்த ஒரு மாற்றமும் பண்ணிடாதீங்க. அதே ஒரு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அதே அளவுலேயே நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே வந்தால் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஆனது பர்ஃபெக்டாக அமையும். அதே மாதிரி இதுக்கும் ஒரு இன்ச்சு வச்சுருக்கேன், மேலேருந்து ரெண்டரை இன்ச்சுக்கு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சுக்கு டாட் குறிச்சிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலேருந்து டபுள் ஸ்டிச் எப்பயுமே ரெண்டு டபுள் ஸ்டிச் டபுள் ஸ்டிச்சு போட்டு கொடுங்க. அப்படின்னா தான் வந்து தையல் பிரிந்து போகாமல் இருக்கும். ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் மட்டும் டபுள் ஸ்டிச் கொடுத்துருங்க. அதே மாதிரி தாங்க அந்த ப்ளவுஸில் எவ்வளோ அளவு எடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சைடும் ஒரு சைடு எவ்வளோ லெஃப்ட் சைடு எவ்வளோ அளவு எடுத்தீங்களோ அதே மாதிரி ரைட் சைடும் கரெக்டாக கால் இன்ச்சுக்கு மைல்டாக கொண்டுட்டு வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு திருப்பி ரெண்டையுமே ஒரே மாதிரி மடித்து போட்டிங்க அப்படின்னாலே தேர்ட் டாட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஆம்கோல் சைடு ஆம்கோல் சைடு மடிச்சிங்கனாலே கரெக்டாக வந்துடும். அந்த ம ஒன்றே ஒன்று நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டும் சமமாக தையல் போடுற இடத்துல சமமாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அது மட்டும்தான் முக்கியம். கரெக்டாக அதே மாதிரி கால் இன்ச்சுக்கு அதே மாதிரியே மைல்டாக ஸ்டார்ட் பண்ணி அப்படியே மைல்டாக கொண்டுட்டு வந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிடுங்க. அந்த தையல் போடுற நான் கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள், அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். தையல் போடுற இடத்துல மட்டும் கரெக்டாக இருக்கணும். ஸ்டிச்சிங் கொடுத்து தேர்டு டாட்டையும் ஃபினிஷ் பண்ணிடுங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து ரெண்டு டாட்டும் சூப்பராக வந்துடும். கப் ஷேப்பும் நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். உங்களுக்கான வீடியோ தான் இது. ரொம்ப இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கான வீடியோவையும் அவங்களோட கமெண்டையும் நான் பின் பண்ணியே நான் வீடியோ போடுறேன். இப்போ இவங்களோட கமெண்டையும் நான் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பின் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எல்லாரோட கமெண்டையுமே பின் பண்ணி அதுக்கப்புறம் அதோட அதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் போடும்போது கண்டிப்பாக போடுறேன். டாட் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு. Thanks for வாட்சிங்.